சாகா கல்வியை குறித்த 43 நிலைகளில் முதல்நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட ஆன்மாவிற்கு பிரம்மன் என்று பெயர். அந்த ஆன்மாவின் ஆயுட்காலம் 4,32,000. அதாவது புரிகிற போது சொல்லணும்னா, இந்த உலகியலில் ஒரு மனிதன் சாகும் கல்வியை கற்று, அதாவது உலகியல் கல்வியை கற்று குடிமைப்பணி தேர்வு எழுதி அந்த ஆன்மா மாவட்ட ஆட்சியர் ஆகிறது. அதிலிருந்து அந்த ஆன்மா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஆன்மாவுக்கு 30 முதல் 35 ஆண்டு காலம் உலகியலில் பதவி வழங்கப்படுகிறது. அதேபோல் சாகா கல்வியில் முதல்நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட ஆன்மாவிற்கு பிரம்மன் என்று பெயர். அந்த ஆன்மாவிற்கு படைத்தல் தொழில் வழங்கி பிரம்மன் என்று பட்டம் சூட்டப்படுகிறது. அதாவது ஒரு கர்ப்ப காலத்திற்கு 4,32,000 ஆண்டுகளுக்கு. சாகா கல்வியில் இரண்டாம் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட ஆன்மாவிற்கு விஷ்ணு என்று பெயர். அந்த ஆன்மாவிற்கு படைத்தல் காத்தல் தொழில் வழங்கி விஷ்ணு என்று பட்டம் சூட்டப்படுகிறது. 8,64,000 ஆண்டுகளுக்கு. சாகா கல்வியில் மூன்றாம் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட ஆன்மாவிற்கு ருத்திரன் என்று பெயர். அந்த ஆன்மாவிற்கு படைத்தல்.